வணக்கம் நண்பர்களே, என் பெயர் டாக்டர் மரியா. நான் மும்பையைச் சேர்ந்தவன். நான் நீண்ட காலமாக வயதானவர்களின் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறேன். அடிக்கடி இரவு தூக்கமின்மைக்கு உண்மையான காரணம் என்ன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அது வயதின் காரணமாகவா, அல்லது நமது அன்றாட வழக்கத்தில் ஏதேனும் சிறிய தவறா? இரவில் சிறுநீர் கழிக்க நாம் மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க வேண்டியிருக்கும் போது உடல் மட்டுமல்ல, மனமும் சோர்வடைகிறது. இன்று பெரும்பாலான மக்கள் அமைதியாக அனுபவிக்கும் ஒரு பிரச்சனையைப் பற்றி நான் உங்களிடம் பேசப் போகிறேன். எனது தினசரி மருத்துவத்தில் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும், சரியாக தூங்க முடியாது என்பதுதான் அவர்களின் மிகப்பெரிய புகார் என்று பல வயதான நோயாளிகளை நான் சந்திக்கிறேன். ஒரு வயதான நோயாளிக்கு சுமார் 65 வயது. அவர் பகலில் நன்றாக இருந்தார். ஆனால் அவர் ஒரு இரவில் 4 முதல் 5 முறை எழுந்திருக்க வேண்டியிருந்தது. இந்த தூக்கமின்மை எரிச்சல், சோர்வு மற்றும் நினைவாற்றல் பிரச்சினைகளுக்கு வழிவகுத்தது. மற்றொரு பெண் நோயாளி 70 வயதில் இருந்தார். மீண்டும் மீண்டும் எழுந்திருக்கும்போது அவள் விழும் என்று பயந்தாள். இந்த பிரச்சனை ஒரு சிரமம் மட்டுமல்ல, வாழ்க்கை தரத்தையும் பாதிக்கிறது என்பதை இந்த உதாரணங்கள் காட்டுகின்றன. இப்பொழுது எலுமிச்சை இதில் என்ன பங்கு வகிக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். எலுமிச்சை மந்திரம் அல்ல, ஆனால் சரியான நேரத்தில், சரியான அளவில், சரியான முறையில் பயன்படுத்தும்போது அது உடலுக்குள் பல செயல்முறைகளை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இன்று எனது அனுபவத்தில் பலருக்கு உதவியாக இருந்த ஒரு முறையை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு அதிசய சிகிச்சை அல்ல, ஆனால் புத்திசாலித்தனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இயற்கை தீர்வு. முதலில் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது ஏன் என்பதை புரிந்து கொள்வோம். வயதானது சிறுநீர்ப்பையின் திறனை குறைக்க வழிவகுக்கும். பகலில் மிக குறைந்த தண்ணீர் குடிப்பதும் இரவில் அதிகமாக குடிப்பதும் ஒரு காரணமாக இருக்கலாம். சிலருக்கு செரிமானம் மோசமாக இருக்கும். இது உடலில் தேவையற்ற மன அழுத்தத்தை உருவாக்குகிறது. இங்கே எலுமிச்சையை பயன்படுத்துவது செரிமானத்தையும் திரவ சமநிலையையும் மேம்படுத்த உதவும். இப்போது எலுமிச்சையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கு செல்வோம். மிக முக்கியமான விஷயம் நேரம். எலுமிச்சையை இரவில் நேரடியாக உட்கொள்ளக்கூடாது. சிறந்த நேரம் மாலை, சூரியன் மறையும் போது மற்றும் இரவு உணவிற்கு சுமார் 2.5 மணி நேரம் மீதமுள்ளது. இந்த நேரத்தில் உடல் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கும், மேலும் செரிமானமும் சிறப்பாக இருக்கும். முறை மிகவும் எளிமையானது. ஒரு புதிய எலுமிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நன்கு கழுவுங்கள். இப்போது அதை பாதியாக வெட்டுங்கள். விதைகளை நீக்க மறக்காதீர்கள். இப்போது அந்த பாதியிலிருந்து சாற்றை பிரித்தெடுத்து ஒரு சிறிய கிண்ணத்தில் வைக்கவும். சிறிது வெதுவெதுப்பான நீரைச் சேர்க்கவும். அளவு மிகவும் வலுவாக இல்லாமல் சற்று புளிப்புச் சுவையுடன் இருக்க போதுமானதாக இருக்க வேண்டும். இந்த கலவையை ஒரே நேரத்தில் அல்லாமல் ஒரு கரண்டியால் மெதுவாக குடிக்கவும்.
பின்னர் குறைந்தது அரை மணி நேரம் எதையும் சாப்பிடுவதையோ அல்லது குடிப்பதையோ தவிர்க்கவும். இந்த நேரத்தில் எலுமிச்சை சாறு உடலில் அதன் வேலையை தொடங்குகிறது. இது செரிமானத்தை எளிதாக்குகிறது மற்றும் சிறுநீர்ப்பையில் தேவையற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. பல வயதானவர்கள் இந்த பழக்கத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இரவு நேரங்களில் சிறுநீர் கழிக்கும் அதிர்வெண் படிப்படியாக குறைந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இப்போது நன்மைகளைப் பற்றி பேசலாம். எலுமிச்சை உடலில் அதிகப்படியான உப்பு படிவுகளை சமப்படுத்த உதவுகிறது. இது சிறுநீர் கழிக்கும் தூண்டுதலை குறைக்கும். இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதனால் வயிற்றில் அழுத்தம் குறைகிறது. வயிறு லேசாக இருக்கும்போது சிறுநீர்ப்பையில் குறைந்த அழுத்தம் இருக்கும். எலுமிச்சை உடலை புத்துணர்ச்சியடையச் செய்கிறது, பகலின் சோர்வை குறைக்கிறது. ஆனால் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் முக்கியம். நெஞ்செரிச்சல், புண்கள் அல்லது அதிகப்படியான அமிலத்தன்மை உள்ளவர்கள் எலுமிச்சையை மிகக் குறைவாகவே பயன்படுத்த வேண்டும். வெறும் வயிற்றில் எலுமிச்சையை ஒருபோதும் உட்கொள்ளக்கூடாது. வயதானவர்கள் அளவுகளில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அரை எலுமிச்சைக்கு மேல் சாப்பிட வேண்டாம். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பாலுடன் எலுமிச்சையை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. இது செரிமானத்தை சீர்குலைக்கும். மேலும் இரவு உணவுக்குப் பிறகு உடனடியாக எலுமிச்சை சாப்பிடுவதை தவிர்க்கவும். நேரம் மற்றும் அளவை சரியாக கண்காணிக்கும்போது மட்டுமே இந்த நடைமுறை நன்மைகளைத் தரும். 60 வயதுடைய எனது நோயாளிகளில் ஒருவர் இந்த முறையை பின்பற்றினார். ஆரம்பத்தில் அவர் சந்தேகப்பட்டார். ஆனால் சுமார் 3 வாரங்களுக்குப் பிறகு இரவு நேர விழிப்புணர்வின் எண்ணிக்கை 4-இலிருந்து 2ஆக குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இது அவரது தூக்கத்தை மேம்படுத்தியது. மேலும் பகலில் அவர் அதிக சுறுசுறுப்பாக உணர்ந்தார். இந்த மாற்றம் படிப்படியாக இருந்தது, ஆனால் நிரந்தரமாக உணர்ந்தேன். இப்போது எந்த ஒரு இயற்கை தீர்வையும் எடுக்கும்போது பொறுமை அவசியம் என்று நான் கூற விரும்புகிறேன். 1 அல்லது 2 நாட்களில் முடிவுகளை எதிர்பார்க்க வேண்டாம். உங்கள் உடலுக்கு நேரம் கொடுங்கள். மேலும் பிரச்சனை கடுமையானதாகவோ அல்லது திடீரென்று மோசமடைந்தாலோ ஒரு மருத்துவரை அணுகவும். அதன் செயல்திறனை அதிகரிக்க எலுமிச்சையை எதனுடன் இணைக்கலாம், எந்தெந்த நபர்கள் அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பதை இப்போது விரிவாக விளக்குகிறேன். இந்த தீர்வை உங்கள் வாழ்க்கையில் எளிதாக இணைக்கக்கூடிய முழுமையான தினசரி வழக்கத்தையும் நான் விளக்குவேன். அதுவரை உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சிறிய பழக்க வழக்கங்கள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது எலுமிச்சை வெறும் பழமாக மட்டுமல்லாமல் ஒரு துணைப் பொருளாகவும் மாறும் ஆழத்தை படிப்படியாக ஆராய்வோம். சரியான நேரமும் சரியான அளவும் எவ்வளவு முக்கியம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். எலுமிச்சையை எந்தெந்த பொருட்களுடன் எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும், எவை தீங்கு விளைவிக்கும் என்பதை இப்போது நான் உங்களுக்குச் சொல்கிறேன்.
பெரும்பாலான மக்கள் தவறு செய்யும் இடம் இதுதான் என்பதால் இந்த பகுதியை மிகவும் கவனமாக புரிந்து கொள்வது முக்கியம். ஒரு வயதான நோயாளி என்னிடம் வரச் சொன்னார். அவளுக்கு சுமார் 72 வயது. எலுமிச்சை பற்றி எங்கோ கேள்விப்பட்டிருந்தாள். சரியான அறிவு இல்லாமல் இரவு உணவிற்குப் பிறகு எலுமிச்சை நீரை குடிக்கத் தொடங்கினாள். இதன் விளைவாக அவளுடைய சிறுநீர் பிரச்சினைகள் குறைவதற்கு பதிலாக மோசமடைந்தன. ஒரே காரணம் நேரம் மற்றும் நிலைத்தன்மை தவறாக இருந்தது. அதனால்தான் அந்த முறை சரியாக இருக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். முதலில் எலுமிச்சையுடன் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி விவாதிப்போம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாற்றை உட்கொள்வது மிகவும் பாதுகாப்பான மற்றும் எளிமையான முறையாகும். சில வயதானவர்கள் எலுமிச்சை சாற்றில் ஒரு சிட்டிகை கல் உப்பைச் சேர்ப்பது நன்மை பயக்கும் என்று கண்டறிந்துள்ளனர். இது உடலில் திரவ சமநிலையை மேம்படுத்துகிறது. இருப்பினும் உப்பை மிக குறைந்த அளவில் பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சிட்டிகை மட்டுமே. சிலர் எலுமிச்சை சாற்றில் சிறிது தேன் சேர்க்கும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். நீரிழிவு நோய் இல்லாத வயதானவர்களுக்கு மட்டுமே இது பொருத்தமானது. தேனின் அளவு அரை டீஸ்பூன் தாண்டக்கூடாது. தேன் எலுமிச்சையின் காரத்தன்மையை குறைக்கிறது மற்றும் செரிமானத்தில் லேசான விளைவை கொண்டுள்ளது. இருப்பினும் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் தேனைச் சேர்ப்பதை தவிர்க்கவும். இப்போது நீங்கள் எலுமிச்சையை எதனுடன் உட்கொள்ளக்கூடாது என்பதை பற்றி விவாதிப்போம். எலுமிச்சை மற்றும் பாலுடன் கலப்பது முற்றிலும் பொருத்தமற்றது. இது கனத்தன்மை, வாயு மற்றும் நெஞ்செரிச்சல் ஆகியவற்றை ஏற்படுத்தும். அதேபோல் எலுமிச்சையை தயிருடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது செரிமானத்தை பாதிக்கவும் மற்றும் இரவு நேரங்களில் சிறுநீர் கழிப்பதை அதிகரிக்கும். மிகவும் குளிர்ந்த நீரில் எலுமிச்சையை ஒருபோதும் குடிக்க வேண்டாம். குளிர்ந்த நீர் செரிமானத்தை பாதிக்கிறது மற்றும் எதிர் விளைவை ஏற்படுத்தும். எப்போதும் வெதுவெதுப்பான அல்லது அறை வெப்பநிலை நீரை பயன்படுத்துங்கள். இப்போது அளவை பற்றி பேசலாம். வயதானவர்களுக்கு அரை எலுமிச்சை போதுமானது. இதைவிட அதிகமாக உட்கொள்வது நன்மைக்கு பதிலாக தீங்கு விளைவிக்கும். சிலர் அதிகமாக உட்கொள்வது விரைவான நன்மைகளை தரும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த எண்ணம் தவறு. உடலுக்கு சமநிலை தேவை, அதிகப்படியானது அல்ல. இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு தினசரி உதாரணம் தருகிறேன். ஒரு வயதான நபர் இரவு 8 மணிக்கு இரவு உணவு சாப்பிடுவதாக வைத்துக்கொள்வோம். பின்னர் மாலை 5 மணி முதல் மாலை 5:30 வரை எலுமிச்சையை உட்கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் வயிறு முழுமையாக நிரம்பவில்லை, எலுமிச்சை எளிதில் ஜீரணமாகவும். இதற்குப் பிறகு இரவு உணவு வரை அதிக தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். உங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே குடிக்கவும். இரவு உணவின் போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் அவசியம். அதிக உப்பு, அதிக காரமான அல்லது அதிக கனமான உணவை சாப்பிடுவது எலுமிச்சையின் விளைவை குறைக்கிறது.
உணவு இலகுவாகவும் எளிதில் ஜீரணிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக காய்கறிகள், சிறிது பருப்பு வகைகள் மற்றும் குறைந்த அளவு ரொட்டி போன்றவை. உணவு முடிந்த உடனேயே தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். எனக்கு 68 வயது பெண் ஒருவர் இருந்தார். அவளுக்கு இரவில் 3 முதல் 4 முறை சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற வெறி ஏற்பட்டது. அவளுக்கு இந்த வழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தினோம். எலுமிச்சை, மாலையில் லேசான உணவு மற்றும் மிதமான நீர் உட்கொள்ளல். சுமார் ஒரு மாதத்தில் அவளுடைய பிரச்சினை கணிசமாக குறைந்தது. அவள் இப்போது இரவில் ஒரு முறை அல்லது 2 முறை மட்டுமே எழுந்திருப்பதாகவும், சில சமயங்களில் எழுந்திருக்காமல் இரவு முழுவதும் தூங்குவதாகவும் அவள் தெரிவித்தாள். மற்றொரு முக்கியமான விஷயம், எலுமிச்சை மட்டுமே தீர்வு அல்ல. தினசரி பழக்கங்களும் முக்கியம். பகலில் மிகக் குறைந்த தண்ணீரும் இரவில் அதிகமாகவும் குடிப்பது ஒரு பெரிய தவறு. இரவில் உடலுக்கு தேவையில்லாதபடி பகலில் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும். நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கும் வயதானவர்களுக்கு லேசான நடைபயிற்சி மிகவும் நன்மை பயக்கும். மாலையில் ஒரு குறுகிய நடைப்பயிற்சி சிறுநீர்ப்பை மற்றும் செரிமானம் இரண்டிற்கும் நல்லது. இது எலுமிச்சையின் விளைவுகளை மேலும் அதிகரிக்கிறது. இப்போது கேள்வி எழுகிறது, எலுமிச்சையை யார் தவிர்க்க வேண்டும்? கடுமையான வயிற்று எரிச்சல், புண்கள் அல்லது அடிக்கடி வாந்தியால் அவதிப்படும் முதியவர்கள் எலுமிச்சையை எடுத்துக்கொள்வதற்கு முன் மருத்துவரை அணுக வேண்டும். அதேபோல் சிறுநீர் பிரச்சினைகள் திடீரென மோசமடைந்தவர்கள் வீட்டு வைத்தியங்களை மட்டுமே நம்பியிருக்கக்கூடாது. இயற்கை வைத்தியங்கள் ஒரு நிரப்பு, மாற்றாக அல்ல என்று நான் எப்போதும் என் நோயாளிகளுக்குச் சொல்வேன். வாழ்க்கை முறையுடன் இணைந்தால் மட்டுமே அவை பயனுள்ள முடிவுகளை அடைய முடியும். அடுத்த பகுதியில் எலுமிச்சையுடன் இணைந்த எந்த சிறிய பழக்கங்கள் இரவு நேரத்தில் சிறுநீர் கழிப்பதை தணிக்க உதவும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்வேன். புறக்கணிக்கக்கூடாத சில எச்சரிக்கை அறிகுறிகளையும் நான் விவாதிப்பேன். படிப்படியாக நீங்கள் முழு கதையையும் புரிந்து கொள்வீர்கள், மேலும் உங்களுக்காக சரியான பாதையை தேர்ந்தெடுப்பீர்கள். இப்போது உண்மையான வித்தியாசத்தை நாம் அவிழ்க்கப் போகிறோம். எலுமிச்சை மட்டுமல்ல, அதனுடன் தொடர்புடைய சிறிய பழக்கங்களும். பலர் ஒரு விஷயத்தை மட்டும் சாப்பிடுவது பிரச்சனையை தீர்க்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் உடலுக்கு வழிகாட்டுதலும் ஆதரவும் தேவை. எலுமிச்சை அந்த ஆதரவின் தொடக்கத்தை வழங்குகிறது. ஆனால் பழக்க வழக்கங்கள் முழு பாதையையும் தீர்மானிக்கின்றன. சுமார் 70 வயதுடைய ஒரு வயதான ஆண் நோயாளியின் உதாரணத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அவர் தொடர்ந்து எலுமிச்சை சாப்பிடத் தொடங்கினார். ஆனால் அவர் இன்னும் இரவில் 2 முதல் 3 முறை எழுந்திருக்க வேண்டியிருந்தது. நான் அவரது தினசரி வழக்கத்தை கவனித்தபோது அவர் மாலைக்குப் பிறகு தொடர்ந்து தேநீர் குடிப்பதையும் படுக்கைக்குச் செல்வதற்கு சற்று முன்பு தண்ணீர் குடிப்பதையும் கண்டேன். எலுமிச்சை நன்மை பயக்கும், ஆனால் மற்ற பழக்க வழக்கங்கள் அதன் விளைவை பலவீனப்படுத்தின. மாலைக்குப் பிறகு கவனம் செலுத்த வேண்டிய முதல் பழக்கம் திரவக் கட்டுப்பாடு. இதன் பொருள் தண்ணீரை முற்றிலுமாக நிறுத்துவது அல்ல, ஆனால் புத்திசாலித்தனமாக குடிக்கவும். மாலைக்குப் பிறகு சிறிய அளவில் தண்ணீர் குடிக்கவும், ஆனால் அதை மீண்டும் மீண்டும் ஒரு கிளாஸ் நிறைய குடிக்க வேண்டாம். எலுமிச்சை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிப்பது மீண்டும் சிறுநீர்ப்பையை நிரப்புகிறது. இரவில் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதல் நீடிக்கிறது. மற்றொரு பழக்கம் வழக்கமான குடல் இயக்கம். பல வயதானவர்கள் மலச்சிக்கலால் பாதிக்கப்படுகின்றனர். வயிறு சுத்தமாக இல்லாத போது அது சிறுநீர்ப்பையில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. எலுமிச்சை செரிமானத்திற்கு உதவுகிறது. இருப்பினும் காலையில் குடல் இயக்கம் போதுமானதாக இல்லாவிட்டால் இரவு சிறுநீர் கழிக்கும் பிரச்சனை முற்றிலுமாக நீங்காது. எனவே நீங்கள் எழுந்தவுடன் சிறிது வெதுவெதுப்பான நீரை குடிப்பது, லேசான நடைப்பயிற்சி மேற்கொள்வது மற்றும் சரியான நேரத்தில் கழிப்பறைக்குச் செல்வது மிகவும் முக்கியம். இப்போது உட்கார்ந்து நடப்பது பற்றி பேசலாம். நாள் முழுவதும் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும் வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகம் காணப்படுகிறது. மாலையில் 10 முதல் 15 நிமிடங்கள் லேசாக நடப்பது மிகவும் நன்மை பயக்கும். இது திரவங்களை சரியாக விநியோகிக்க உதவுகிறது மற்றும் சிறுநீர்ப்பையில் தேவையற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. எலுமிச்சை சாப்பிட்ட பிறகு இந்த பழக்கத்தைச் சேர்த்தால் பலன்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்றொரு முக்கியமான விஷயம் இரவு உணவு. அதிகமாக சாப்பிடுவது, மிகவும் தாமதமாக சாப்பிடுவது அல்லது அதிக உப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது இரவு நேரத்தில் சிறுநீர் கழிப்பதை அதிகரிக்கும். நீங்கள் எலுமிச்சை சாப்பிட்டாலும் சரியான இரவு உணவு சாப்பிடவில்லை என்றால் உங்களுக்கு விரும்பிய பலன்கள் கிடைக்காது. உணவு லேசாக இருக்க வேண்டும். படுக்கைக்கு குறைந்தது 2 மணி நேரத்திற்கு முன்பே எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு 65 வயது பெண் ஒருவர் இருந்தார். அவர் தனது இரவு உணவை எலுமிச்சையுடன் சேர்த்து குறைத்தார். முன்பு அவர் தாமதமாகவும் கனமாகவும் சாப்பிடுவார். இந்த மாற்றத்தை செய்த பிறகு இரவு விழிப்புணர்வின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்துவிட்டதாக அவர் தெரிவித்தார். இது திடீர் அதிசயம் அல்ல, மாறாக பழக்கத்தின் விளைவு. இப்போது மனநிலையை பற்றி பேசலாம். இரவில் அடிக்கடி எழுந்திருப்பதால் ஏற்படும் கவலையால் பல வயதானவர்கள் தூங்க முடியாது. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற பயம் தூக்கத்தை கெடுக்கிறது. தூக்கம் லேசாக இருந்தால் சிறுநீர்ப்பையின் ஒரு சிறிய அசைவு கூட விழிப்புணர்வை ஏற்படுத்தும். எனவே மனதை அமைதியாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். தூங்கச் செல்வதற்கு முன் மொபைல் போன்கள் அல்லது பிற சாதனங்கள் போன்ற உரத்த சத்தங்களிலிருந்து விலகியிருங்கள். சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து ஆழமாக சுவாசிக்கவும். இது தூக்கத்தை ஆழமாக்குகிறது மற்றும் அடிக்கடி விழிப்புணர்வின் வாய்ப்பை குறைக்கிறது. எலுமிச்சையின் விளைவு படிப்படியாக உடலை சமநிலைப்படுத்துகிறது.
இருப்பினும் மனம் அமைதியற்றதாக இருந்தால் விளைவுகள் முழுமையடையாது. நான் என் சொந்த அனுபவத்திலிருந்து பேசுகிறேன். இப்போது மற்றொரு சிறிய ஆனால் பயனுள்ள பழக்கம், படுக்கைக்கு சற்று முன் கழிப்பறைக்குச் செல்வது. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற லேசான உந்துதல் ஏற்பட்டாலும் ஒரு முறையாவது சிறுநீர் கழிப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது சிறுநீர்ப்பையை காலி செய்து முதல் சில மணி நேர தூக்கத்தை சீராக கடந்து செல்வதை உறுதி செய்கிறது. சில வயதானவர்களுக்கும் சளி பிடிக்கும். சளி சிறுநீர் கழிக்கும் உந்துதலை அதிகரிக்கும். எனவே இரவில் உங்கள் உடலை, குறிப்பாக உங்கள் வயிறு மற்றும் கால்களை மூடி வைக்கவும். இது ஒரு சிறிய விஷயம், ஆனால் அதன் தாக்கம் குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம். இப்போது சுமார் 68 வயதுடைய மற்றொரு நோயாளியின் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அவர் எலுமிச்சை சாறு உட்கொள்ளத் தொடங்கினார். மாலை தேநீர் குடிப்பதை நிறுத்தினார். தனது வழக்கத்தில் லேசான நடைப்பயணத்தைச் சேர்த்தார். சரியான நேரத்தில் இரவு உணவு சாப்பிடத் தொடங்கினார். சுமார் 6 வாரங்களுக்குப் பிறகு பெரும்பாலான இரவுகளில் ஒரு முறை மட்டுமே எழுந்திருக்க வேண்டும் என்றும், சில சமயங்களில் இரவு முழுவதும் நன்றாக தூங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இது அவருக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருந்தது. இங்கே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு உடலும் வித்தியாசமானது. சிலர் விரைவாக நன்மைகளை பார்க்கிறார்கள், மற்றவர்கள் நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் முறை சரியாக இருந்தால், பழக்க வழக்கங்கள் இருந்தால் முன்னேற்றம் தவிர்க்க முடியாதது. உங்கள் மருத்துவரை அணுகாமல் எலுமிச்சையுடன் எந்த மருந்தையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் ஏற்கனவே ஒரு மருத்துவ நிலைக்கு மருந்து எடுத்துக்கொண்டால் இந்த மருந்தை பயன்படுத்துகிறீர்கள் என்பதை உங்கள் மருத்துவரிடம் தெரிவிக்க மறக்காதீர்கள். வெளிப்படைத்தன்மை மிக முக்கியம். அடுத்த பகுதியில் இந்த எலுமிச்சை மருந்து எந்த சூழ்நிலையில் வேலை செய்யாது, எப்போது பிரச்சனை எளிதானது அல்ல என்பதற்கான அறிகுறியாக இருக்கிறது என்பதை விளக்குகிறேன். வயதானவர்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தையும் விளக்குகிறேன். இதனால் இந்த மருந்து அவர்களின் வாழ்க்கையில் தடையின்றி பொருந்தும். இப்போது மிகவும் நேர்மையான முறையில் மக்கள் பெரும்பாலும் கேட்க விரும்பாததை நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். ஆனால் அதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இல்லை. எலுமிச்சை மருந்து பலருக்கு நிவாரணம் அளிக்கிறது, ஆனால் சில சூழ்நிலைகளில் அது முழுமையாக வேலை செய்யாது. இதை அறிவது சரியான முறையை அறிவது போலவே முக்கியமானது. எல்லாவற்றையும் சரியாகச் செய்ததாக கூறும் பல முதியவர்கள் என்னிடம் வந்துள்ளனர். ஆனால் அதிக வித்தியாசமில்லை. நாம் ஆழமாக பார்க்கும்போது காரணம் வேறு ஏதோ ஒன்றாக மாறிவிடும். சில நேரங்களில் பிரச்சனை சிறுநீர்ப்பையில் மட்டுமல்ல, உடலுக்குள் மற்றொரு அடிப்படை பிரச்சினையும் உள்ளது. இந்த எலுமிச்சை மருந்து குறைந்த செயல்திறனைக் கொண்ட சூழ்நிலைகளைப் பற்றி முதலில் விவாதிப்போம். ஒரு வயதான நபர் இரவில் சிறுநீர் கழிக்கும்போது எரியும் வலி அல்லது எரியும் உணர்வை அனுபவித்தால் இது சாதாரணமானது அல்ல. வீட்டு வைத்தியங்களை மட்டும் நம்பியிருப்பது நல்ல யோசனை அல்ல.
இது உட்புற தொற்று அல்லது பிற பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். அதேபோல் சிறுநீர் மிகவும் அடர் நிறத்தில் இருந்தால், அசாதாரண வாசனை இருந்தால் அல்லது திடீரென அளவு அதிகரித்தால் அதை புறக்கணிக்கக்கூடாது. எலுமிச்சை இங்கே ஒரு துணை பாத்திரத்தை மட்டுமே வகிக்க முடியும், ஒரு தீர்வாக அல்ல. இப்போது பலருக்கு புரியாத மற்றொரு சூழ்நிலை உள்ளது. சில வயதானவர்களில் இரவு நேரத்தில் சிறுநீர் கழிக்கும் பிரச்சனை பகலில் கால்களில் ஏற்படும் வீக்கத்துடன் தொடர்புடையது. பகலில் கால்களில் சேரும் வீக்கம் இரவில் படுத்துக் கொள்ளும்போது உடலுக்குள் சென்று சிறுநீராக வெளியேற்றப்படுகிறது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் எலுமிச்சை மட்டும் குறிப்பிடத்தக்க வித்தியாசத்தை ஏற்படுத்தாது. சுமார் 75 வயதுடைய ஒரு வயதான நோயாளியை நான் பார்த்தேன். அவரது கால்கள் பகலில் வீங்கியிருந்தன. இரவில் 4 முதல் 5 முறை சிறுநீர் கழிப்பார். அவரது கால்களில் வீக்கம் இருப்பதை நாங்கள் கவனித்தபோது லேசாக நடப்பதன் மூலமும் கால்களை உயரமாக வைத்திருப்பதன் மூலமும் பகலில் அவரது திரவ சமநிலையை மேம்படுத்துவதன் மூலமும் அவரது திரவ சமநிலையை மேம்படுத்திய போது இரவு நேர பிரச்சினை குறைந்தது. எலுமிச்சை இங்கே உதவியது, ஆனால் அடிப்படை காரணம் வேறு ஒன்று. இந்த முறையை பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்ற முதியவர்களுக்கான சிறப்பு அட்டவணை என்னவாக இருக்க வேண்டும் என்பதை இப்போது விளக்குகிறேன். முதியவர்களின் உடல் ஒரு இளைஞரின் உடல் போன்றது அல்ல. அவர்களுக்கு திடீர் மாற்றம் அல்ல, படிப்படியான மாற்றம் தேவை. உடனடியாக நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியமில்லை. சிறிது வெதுவெதுப்பான நீர் போதுமானது. நாள் முழுவதும் குறுகிய இடைவெளியில் தண்ணீர் குடிக்கவும். நண்பகலுக்கு பிறகு படிப்படியாக தண்ணீரின் அளவை குறைக்கவும். முன்னர் குறிப்பிட்டபடி மாலையில் எலுமிச்சை உட்கொள்வது நல்லது. மாலைக்குப் பிறகு அதிகப்படியான உப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். உப்பு உடலில் தண்ணீரை தக்க வைத்துக் கொள்ளும் மற்றும் இரவு நேரங்களில் சிறுநீர் கழிப்பதை அதிகரிக்கும். எலுமிச்சை இந்த விளைவை ஓரளவுக்கு எதிர்க்கிறது. இருப்பினும் உப்பு அதிகமாக இருந்தால் நன்மைகள் குறையும். இப்பொழுது மக்கள் அடிக்கடி மறந்துவிடும் மற்றொரு முக்கியமான விஷயம், முதியவர்கள் குளிர்ச்சியால் பாதிக்கப்படும் போது சிறுநீர் கழிக்க அதிக உந்துதலை அனுபவிக்கிறார்கள். படுக்கையறை மிகவும் குளிராக இருந்தாலோ அல்லது உடல் மூடப்படாமலோ இருந்தால் அது அடிக்கடி சிறுநீர் கழிக்க வழிவகுக்கும். எனவே இரவில் சூடான ஆடைகளை அணிவது, கால்களை மூடுவது, வயிற்றை சூடாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். சில வயதானவர்கள் ஒரு பழக்கத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியமில்லை, ஆனால் இரவில் எழுந்திருக்க வேண்டும் என்று அவர்கள் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறார்கள். இந்த பழக்கம் படிப்படியாக வளர்கிறது. பின்னர் உடல் அதற்கேற்ப செயல்படுகிறது.
இதுபோன்ற சூழ்நிலைகளில் மனதை பயிற்றுவிப்பதும் முக்கியம். எலுமிச்சை உடலில் வேலை செய்கிறது, ஆனால் நீங்கள் மனதில் வேலை செய்ய வேண்டும். நான் என் நோயாளிகளுக்கு ஒரு எளிய ஆலோசனையை வழங்குகிறேன். நீங்கள் எழுந்திருக்கும் போது சிறுநீர் கழிக்கும் தூண்டுதல் மிகவும் வலுவாக இல்லாவிட்டால் சில கணங்கள் காத்திருங்கள். ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். சில நேரங்களில் அந்த உந்துதல் தானாகவே குறையும். ஒவ்வொரு முறையும் உடனடியாக எழுந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இப்போது நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணம் தருகிறேன். 70 வயது பெண் நோயாளி. இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உந்துதலை அவள் உணர்ந்தாள். ஆனால் அந்த அளவு உண்மையில் மிகக் குறைவாக இருந்தது. இது சிறுநீர்ப்பை பழக்கம் மற்றும் பதட்டத்தின் விளைவாகும். எலுமிச்சையுடன் சேர்ந்து அவளுடைய மனதை அமைதிப்படுத்துவதற்கான வழிகளை நாங்கள் வழங்கினோம். சில வாரங்களுக்குள் அடிக்கடி எழுந்திருக்க வேண்டிய அவசியத்தை அவள் உணர்ந்தாள். எலுமிச்சை ஒரு மாயாஜால தீர்வு அல்ல, மாறாக உடலை சமநிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு கருவி என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். பிரச்சனை நாள்பட்டதாகவோ கடுமையானதாகவோ அல்லது திடீரென மோசமடைந்தாலோ மருத்துவரை அணுகுவது முக்கியம். வீட்டு வைத்தியம் மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் முரண்பாடாக இல்லாமல் நிரப்புத்தன்மை கொண்டவை. உங்களுக்கான மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், உங்கள் உடலின் சமிக்ஞைகளை அங்கீகரிப்பது. வயதானவுடன் விஷயங்கள் நடக்கும் என்று கருதுவது எப்போதும் சரியல்ல. சரியான வழக்கத்துடனும் புரிதலுடனும் பல பிரச்சனைகளை கணிசமாக மேம்படுத்தலாம். இப்போது நான் முழு முறையையும் ஒன்றாக இணைத்து, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளை விளக்கி, நீண்ட காலத்திற்கு அதை எவ்வாறு பின்பற்றுவது மற்றும் நீடித்த நிவாரணத்திற்கு வழிவகுக்கும். ஒரு மருத்துவராகவும் மனிதனாகவும் நான் கற்றுக்கொண்ட சில இதயபூர்வமான பாடங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது முழு முறையையும் எளிமையான சொற்களில் சுருக்கமாக கூறுகிறேன். எலுமிச்சையை இரவில் அல்ல, மாலையில் பயன்படுத்த வேண்டும். புதிய எலுமிச்சையின் பாதி சாறு எடுத்து விதைகளை அகற்றவும். அதில் சிறிது வெதுவெதுப்பான அல்லது அரை வெப்பநிலை தண்ணீரைச் சேர்க்கவும். சுவை மிகவும் வலுவாக இருக்கக்கூடாது. மெதுவாக குடிக்கவும். அதன் பிறகு குறைந்தது அரை மணி நேரத்திற்கு எதையும் சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ வேண்டாம். இரவு உணவுக்கு இன்னும் 2 முதல் 2.5 மணி நேரம் இருக்கும்போது அதை உட்கொள்ள சிறந்த நேரம். இது எலுமிச்சையை ஜீரணிக்க அனுமதிக்கிறது. மேலும் அதன் விளைவுகள் இரவு வரை நீடிக்கும். இங்குதான் பெரும்பாலான மக்கள் தவறு செய்கிறார்கள். நேரம் மாறும்போது முடிவுகள் மாறுகின்றன. இப்போது வயதானவர்கள் அதை புரிந்து கொள்ளும் வகையில் முழு வழக்கத்திற்கும் ஒரு உதாரணம் தருகிறேன். நீங்கள் எழுந்தவுடன் அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டாம். சிறிது வெதுவெதுப்பான நீர் போதுமானது. நாள் முழுவதும் சீரான இடைவெளியில் தண்ணீர் குடிக்கவும். நண்பகலுக்குப் பிறகு படிப்படியாக தண்ணீரின் அளவை குறைக்கவும். மாலையில் லேசான நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள் அல்லது உட்புற செயல்பாடுகளைச் செய்யுங்கள்.
அதன் பிறகு எலுமிச்சையை உட்கொள்ளுங்கள். இரவு உணவை லேசாக வைத்து சரியான நேரத்தில் சாப்பிடுங்கள். சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிக்க வேண்டாம். படுக்கைக்கு முன் ஒரு முறை கழிப்பறைக்குச் செல்ல மறக்காதீர்கள், உங்களுக்கு லேசான உந்துதல் ஏற்பட்டாலும் கூட. தூங்கும்போது உங்கள் உடலை மூடி வைக்கவும், குறிப்பாக உங்கள் வயிறு மற்றும் கால்கள். இப்போது எலுமிச்சையை எதனுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை நான் தெளிவாகச் சொல்கிறேன். பாலுடன் அல்ல, தயிருடன் அல்ல, மிகவும் குளிர்ந்த நீருடன் அல்ல, அதிக அளவில் அல்ல, வெறும் வயிற்றில் அல்ல. இந்த விஷயங்களையெல்லாம் நினைவில் கொள்வது மிகவும் முக்கியம், ஏனென்றால் நன்மைக்கும் தீங்குக்கும் இடையிலான வேறுபாடு இங்குதான் உள்ளது. இப்போது முதியவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு முதியவரின் உடலும் வேறுபட்டது. சிலர் 3 வாரங்களில் வித்தியாசத்தை காணலாம், மற்றவர்கள் 6 வாரங்களில். ஒப்பீடுகள் செய்யக்கூடாது. ஒரு அண்டை வீட்டார் அனுபவிக்கும் நன்மைகள் உங்களுடையதைப் போலவே இருக்க வேண்டிய அவசியமில்லை. பொறுமைதான் மிகப்பெரிய நல்லொழுக்கம். என் அனுபவத்தில் இந்த முறையை ஒரு விதியாக ஏற்றுக்கொண்ட முதியவர்கள் இரவில் விழித்தெழும் எண்ணிக்கையில் படிப்படியாக குறைப்பை அனுபவித்தனர். மிகப்பெரிய மாற்றம் அவர்களின் தூக்கத்தில் இருந்தது. அது வந்தது. தூக்கம் ஆழ்ந்தது. காலையில் எழுந்ததும் லேசாக உணர்ந்தேன். எரிச்சல் குறைந்தது. அதுதான் உண்மையான பலன். இப்போது கடைசி நோயாளியின் உதாரணத்தை உங்களுக்குச் சொல்கிறேன். அவருக்கு சுமார் 72 வயது. ஆரம்பத்தில் அவருக்கு முழுமையாக நம்பிக்கை இல்லை. அவர் கேட்டார், இத்தனை வருட பிரச்சினையை எலுமிச்சை குணப்படுத்துமா? ஆனால் அவர் அவசரப்படாமல் அந்த முறையை பின்பற்றினார். 2 மாதங்களுக்குப் பிறகு அவள் என்னிடம், டாக்டர் சாஹிப், அந்த பிரச்சினை இன்னும் முழுமையாக நீங்கவில்லை, ஆனால் அது இப்போது என்னை தொந்தரவு செய்யவில்லை. அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அதையே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிறுநீர் கழிக்க ஒருபோதும் எழுந்திருக்கக் கூடாது என்பது குறிக்கோள் அல்ல. அடிக்கடி தூக்கக் கலக்கம் ஏற்படுவதை நிறுத்துவதே குறிக்கோள். உங்கள் பயத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை வசதியாக மாற்றுவது. இப்போது சில இறுதி முன்னெச்சரிக்கைகள். வலி, எரிதல், இரத்தம் அல்லது திடீரென அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல் போன்றவற்றை நீங்கள் அனுபவித்தால் வீட்டு வைத்தியங்களை நம்ப வேண்டாம். மருத்துவரை அணுகவும். எலுமிச்சை ஒரு உதவி, மாற்றாக அல்ல. இதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். இப்போது என் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து ஒன்றை நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். முதுமை என்பது ஒரு நோய் அல்ல. பிரச்சினைகள் எழுகின்றன. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையும் எதையும் செய்ய முடியாது என்று அர்த்தமல்ல. சரியான தகவல், சரியான அணுகுமுறை மற்றும் சரியான பொறுமை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மும்பையைச் சேர்ந்த நான், டாக்டர் மரியா, பல ஆண்டுகளாக முதியவர்களின் உடல்நலப் பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறேன்.
இதை நான் ஒரு புத்தகத்திலிருந்து உங்களுக்குச் சொல்லவில்லை, ஆனால் என் சொந்த அனுபவத்திலிருந்து. எனவே எல்லாவற்றையும் புத்திசாலித்தனமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அவசரப்பட வேண்டாம். நீங்கள் கவனமாக பார்த்து இந்த முழு வீடியோவையும் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தீர்வு வெளியே இல்லை, உங்கள் அன்றாட வழக்கத்திற்குள் உள்ளது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். எலுமிச்சை ஒரு கருவி மட்டுமே, உங்கள் பழக்க வழக்கங்கள் பாதையை உருவாக்குகின்றன. இறுதியாக நான் இதைச் சொல்கிறேன், உங்கள் உடலை கேளுங்கள், அதற்கு நேரம் கொடுங்கள், பயத்திற்கு அடிபணியாதீர்கள். சிறிய நேர்மறையான பழக்க வழக்கங்கள் பெரிய மாற்றங்களைக் கொண்டு வரும். இந்த தகவல் உங்களுக்கு அல்லது உங்களுக்கு நெருக்கமான ஒருவருக்கு பயனுள்ளதாக இருந்தால் அது எனக்கு மிகப்பெரிய திருப்தியாக இருக்கும். உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், சரியான நேரத்தில் சரியான படிகள் வாழ்க்கையை எளிதாக்குகின்றன. நன்றி.